Welcome back to our channel. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, ஒரு முக்கோணத்தின் பரப்பளவு வந்து 48 சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த முக்கோணத்தின் அடிப்பக்கமானது அதன் உயரத்தை விட 4 சென்டிமீட்டர் அதிகம்னு கொடுத்துருக்காங்க. அதனால தான் நான் b is equal to h plus 4 அப்படின்னு எழுதியிருக்கேன். எனில் என்ன கேட்டிருக்காங்க? முக்கோணத்தின் அடிப்பக்க அளவு b என்னன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு வந்து இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? முக்கோணத்தின் பரப்பளவு கொடுத்துருக்காங்களா? எவ்வளவு? 48 centimetre square. முக்கோணத்தின் பரப்பளவுக்கு என்ன formula? 1/2 into b into H is equal to 48. நமக்கு b என்னன்னு தெரியும்? h plus 4ன்னு தெரியுமா? இன்ட்டு ஹச்சை அப்படியே வச்சுக்கலாம். Is equal to 48. இப்போ இங்கே டிவிஷனில் இருக்கிறது அந்த சைட் போனால் மல்டிப்ளை ஆயிரும். நான் என்ன பண்ண போகிறேன்? இந்த ஹச்சை உள்ளே கொண்டு மல்டிப்ளை பண்ண போகிறேன். அப்போ h square plus 4h is equal to இங்கே இந்த டிவிஷனில் இருக்கிறது அந்த சைட் போனால் மல்டிப்ளை ஆயிரும். அப்போ 48 இன்ட்டு 2 96ன்னு ஆயிரும். அப்போ h square plus 4h இங்கே ப்ளஸில் இருக்கிறது இந்த சைடு வந்தால் மைனஸ் ஆயிருமா? இப்போ வந்து கூட்டினால் பெருக்கினால், இப்போ பெருக்குனா என்ன கிடைக்கணும்? மைனஸ் 96 கிடைக்கணும். கூட்டினா ப்ளஸ் 4 கிடைக்கணும். அப்போ எதை மல்டிப்ளை பண்ணால் 96 வரும்? மைனஸ் 96. 12 இங்கே 8 போடலாமா? 12ஐயும் 8ஐயும் மல்டிப்ளை பண்ணால் 96 வரும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து கூட்டினா ப்ளஸ் 4 வரணும். அப்போ என்ன பண்ணணும்? மைனஸ் சைனை சின்ன நம்பர் கிட்ட போட்டுறணும். அப்போனா 12லேருந்து 8 கழிச்சா ப்ளஸ் 4 கிடச்சிருமா? ஸோ அப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்கு? H plus 12 into h minus 8 is equal to 0ன்னு கிடச்சிருக்கு. அப்போ ஹச் எப்படி இருக்கலாம்? மைனஸ் 12ஆக இருக்கலாம் அல்லது 8ஆக இருக்கலாம். நமக்கு வந்து ஹைட் வந்து எப்போதுமே எதில் தான் இருக்கும்? பாசிட்டிவில் தான் இருக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம ஹைட்டை கண்டுபிடிச்சிட்டோம். நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? அடிப்பக்க அளவு தான் கேட்டிருக்காங்க. அடிப்பக்க அளவு அவங்க என்ன ஹிண்ட்டு கொடுத்துருந்தாங்க? உயரத்தோட 4 சென்டிமீட்டரை ஆட் பண்ணால் கிடைக்கும் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ நம்ம உயரம் என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? 8 ப்ளஸ் 4. அப்போ b is equal to 12 centimetre. இதுதான் இந்த முக்கோணத்தின் அடிப்பக்க அளவு. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.